என்ன கேட்குறாருன்னா, குருவுக்கும் சீடருக்கும் உள்ள குரு பக்தி எப்படி இருக்கணும்? அப்போது குருக்கிட்ட இருக்கிற உண்மையை, சத்தியத்தை, கடவுளை அவர் காட்டி கொடுக்கணும். காட்டி கொடுத்து அந்த நிலைக்கு சீடனை இறைநிலைக்கு உயர்த்தணும்னா குரு குருக்கிட்ட ஒரு சீடன் சிறந்த பக்தியோடு இருக்கணும். எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கணும். குரு என்ன நினைக்கிறாரோ அதுக்கு அதை ஒரு சீடன் நினச்சி குருவுக்கு சேவை பண்ணணும் இல்லையா? அதில் எந்த அளவும் சந்தேகமோ யோசனையோ எதுவுமே இருக்கக்கூடாது. முழுசாக நம்பணும் இல்லையா? எப்படி தாய் தகப்பனை நம்புகிறோமோ அந்த மாதிரி குருவை ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். எந்தவித சந்தேகம் இருந்தாலும் அந்த உறவுக்குள்ளே அது புனிதமான உறவாக இருக்காது. அதனால் ஒரு குரு சீடனுடைய பக்தியை பார்த்து என்ன ஆகும்னா, அவனுடைய சரணாகதி தன்மையை, சரணாகதினா உடல் பொருள் ஆவி அத்தனையும் ஒரு சீடன் குருவுக்கு சமர்ப்பணம் பண்ணணும், தட்சணையாக கொடுக்கணும்னு சொல்லப்படுது இல்லையா? இப்போ குருக்கு எதுக்கு அவன் பொருளும் அவன் ஆவியும், ஆவினா உயிர், அவன் உயிரை கொடுத்துட்டு என்ன பண்ண போகிறது? அவருக்கு பொருளை வச்சுக்கின்னு என்ன பண்ண போகிறாரு இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே தன் உயிரையே கூட கொடுக்குற அளவுக்கு ஒரு சீடனோட பக்தி இருக்கணுன்றதுக்காக ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் சொல்லப்படுதே தவிர உடல் பொருள் ஆவியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. சிறந்த சந்தேகமற்ற ஒரு பக்தி, குரு நினைக்கிறத சொல்லாமையே செய்யணும். அந்த ஆற்றல் குரு பார்த்தோன்னே என்ன நினைக்கிறாரு என்றதை பார்த்து செய்யணும். அதை பார்த்தோன்னே என்ன ஆகும்? அதுதான் சரணாகதி. அந்த சரணாகதியை பார்த்து குரு சீடங்கிட்ட சரணாகதி ஆயிடுவார். அந்த சரணாகதி ஆகி அவருக்கு பாடுபட்டு சேர்த்து வச்சா அந்த உண்மைகளை, சத்தியத்தை, இறை பொருளை, மெய்ப்பொருளை வாரி வழங்கி அந்த நிலைக்கு உண்டாகுமாறு அந்த சீடனை உயர்த்துவார். குரு பக்தி இல்லைன்னா சீடனை உயர மாட்டான், உயர்த்தவும் முடியாது. உயர்த்தணும்னு நினச்சா கூட அவன் உயர மாட்டான். அவனே அவனே வந்து சொல்லுவாங்களே, மண்ணை வாரி தலையில் போட்டுக்கினா மாதிரி வந்து அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, கொடுத்தாலும் அது பயன்படாமல் போயிடும். சத்தியத்தை குரு பொய்யான வேடம் போட்டு குரு பக்தி மாதிரி நினச்சி குருக்கிட்ட பெற்றா கூட குரு அதை தெரியாமல் அதை அவர் உண்மையை சொல்லிட்டாலும் அந்த உண்மை என்ன ஆகாது, அவனுக்குள்ளே வேலை செய்யாது, ஒர்க் அவுட் ஆகாது அது. அதனால் உண்மையான குரு பக்தி அவசியம், வேறு எதுவுமே தேவையில்லை. அதனால தான் என்ன சொல்கிறாங்களே, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து அன்பே நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே ஞான நடத்தரசே என் உயிர் நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்ததும் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் பொய் புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையின் சிற்சபையில் புகுந் தருணம் அதுவே. உங்களுக்குள்ளே இருக்கிற சிற்சபையை பொற்சபையை மாற்றக்கூடிய வல்லமை குருமார்களுக்கு உண்டு. அதுக்கு சிறந்த பக்தி. பாட்டு கூட இருக்குல்ல, ஊன் உருக உயிர் உருகன்னு ஒரு பாட்டு. அந்த பக்தி அப்படி இருக்கணும். குருவை பார்த்த மாத்திரத்திலே கண்களில் தண்ணி வரணும். கண்ணில் தண்ணி வரலன்னா அதிலே தெரிஞ்சுக்கலாம் உங்ககிட்ட எந்த அளவுக்கு பக்தி இருக்குதுன்ட்டு. ஒரு திருக்குறளும் சொல்லப்படுது, அகத்தின் அன்பு புறத்தின் கண்களிலிருந்து வெளிப்பட்டு விடும், மறைக்க முடியாது. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள். அது மாதிரி குரு பக்தி, குருவை பார்த்தோன்னே என்ன வரணும், கண் கண்ணில் தண்ணி வந்தால் அடையாளம், அதுதான் அடையாளம் பக்திக்கு. கண்ணில் தண்ணி வரலன்னா தெரிஞ்சுக்கலாம், உண்மை தானே. தண்ணி வரலன்னா பக்தி இருக்குது, ஆனால் முழுமையான பக்தி இல்லைன்றது அந்த திருக்குறள் வாயிலாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதனால் குருவே ச அந்த சீடன்கிட்ட சரணாகதி, என்னடா இவ்வளோ பெரிய ஒரு பக்தி வச்சுருக்கானேன்னு அவர் உருகணும் சீடனை பார்த்து. அவன் உருக இவர் உருக வாடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அவர் சேர்த்து வச்ச உண்மை பொருளெல்லாம் எடுத்து ரகசியமாக யாருக்கும் தெரியாதபடி வழங்குவார். இதுதான் குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள குரு பக்தி. குருவே சரணம், மனமே சிவம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.